ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு வந்து நான் இன்ட்ரோ ஷூட் பண்ணல, கொஞ்சம் ரொம்ப டைம் லேட் ஆகிடுச்சு. அதனால தான் வீடியோ சீக்கிரம் அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் ஹாப்பி ரக்ஷா பந்திகை. தமிழ்நாட்டிலையுமே எல்லாம் ராக்கி கட்டவும் எனக்குமே தெரியும். எங்கள் அண்ணாவை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எனக்கு கூட பிறந்த அண்ணா இல்லை, பெரியப்பா பசங்க, சித்தப்பா பசங்க தான். இது வந்து என்னோடய நாத்தனார் வந்து என்னோடய கொழுந்தனாருக்கு வந்து ராக்கி கட்டுறாங்க பாருங்கள். வந்த உடனே என்னோடய நாத்தனார் அழுதுட்டாங்கல்ல. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே சின்ன புள்ளையில அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே ஒன்றா சேர்ந்து ராக்கி கட்டிருக்காங்க. ஆனால் அவங்க கம்பெனிக்கு போனதுக்கப்புறம் யாருமே இவர் இருக்க மாட்டார், என்னோடய வீட்டுக்காரருக்கு அப்புறம் இவர், அந்த மாதிரி மாற்றி மாற்றி தான் இருப்பாங்களா. அதனால அழுதுட்டாங்க. நான் ரெண்டு பேரும் சின்ன பிள்ளை கட்டுனதோட இனிமேல் நான் கட்டவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. நான் கொழுந்தனார், என் அக்கா பெரியவங்களா, அதுக்காண்டி. இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சி பெரியப்பா வீட்டுக்கு போகிறோம். மூணாவது பெரியப்பா வீட்டுக்குள்ள அங்கே போகிறோம். அங்கே போயிட்டு இப்போ நம்ம ராக்கி கட்ட போகலாம். நான் கட்ட மாட்டேன் சாரி, அக்கா தான் கட்டுவாங்க எல்லாத்துக்கும். அதுக்கப்புறம் பாப்பாவை தூக்கிட்டு நாங்கள் வந்துட்டோம். அங்கே பாருங்கள் உட்காந்துருக்காங்களா. இங்கே ஒரு அண்ணா, எனக்கு வந்து எனக்கு வந்து இவங்க வந்து எனக்கு மூத்தார், மூத்தார் முறை வேணும். அங்கே பாருங்கள் பூஜை பண்ணிவிட்டு காதில் பூ வைக்கிறாங்க பாருங்கள். பூ வச்சுட்டு அரிசி தலையில் போடுவாங்க கொஞ்சமாக, அரிசியில் போட்டுட்டு அதுக்கப்புறமா இது பண்ணுவாங்க, ஆரத்தி தட்டு எடுப்பாங்க. நான் வந்து கொழுந்தனாருக்கு பண்ணக்குள்ள எடுக்கல, அந்த டைம் பாப்பா அழுதால அந்த டைம் எடுக்கல. இப்போ பாருங்கள் அக்கா வந்து அவங்களுக்கு ராக்கி கட்டுறாங்க பாருங்கள். ராக்கி கட்டி முடிச்சா பிறகு அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சாரி ஆரத்தி சுற்றுவான்னு சொன்னாங்களோ அந்த மாதிரி ஆரத்தி சுற்றுவாங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்துட்டு இதுக்கப்புறம் இங்கே வந்துட்டேன். இந்த வீடியோ வந்து நான் எடுக்கலை, தம்பி விட்டு எடுக்க சொன்னால் தம்பி ஒரு மாதிரி மாற்றி எடுத்து வச்சுட்டான் பாருங்க. இவங்களுமே அண்ணா தான். அண்ணா என்னோடய மாமனார் கூட பிறந்தவங்க அஞ்சு அண்ணன் தம்பின்னு சொல்லலாம். இதுதான் பெரிய அண்ணா, பிளாக் கலர் டிஷர்ட் போட்டிருக்காங்கல்ல, அவங்க தான் பெரிய மூத்தார். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டாவது மூத்தார். எனக்கு மொத்தம் மூத்தாருன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒம்பது மூத்தார், ஒரே ஒரு ரெண்டு குழந்தை தான் லாஸ்ட்டு அந்த மாதிரி. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருக்குமே பூஜை பண்ணி ராக்கி கட்டினாங்க பாருங்க. அக்கா எப்படி ராக்கி கட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு எல்லாமே அவ்வளோ ஒரு ஜாலியாக சந்தோஷமாக இருப்பாங்களே. ஏன்னா இது ஒரு வருஷத்தில் ஒரு டைம் ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி அவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்களே. எல்லா ஊர்லேருந்து வந்து யார் யாரெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு போனாங்களோ அம்மா வீட்டு அம்மா வீட்டுக்கு வந்து ராக்கி கட்டி இந்த மாதிரி இது பண்ணுவாங்க. அவ்வளோ நல்லா இருக்குமே. இங்கே பாருங்கள், நான் கூட தம்பிங்க வீடியோ எடுப்பேன் நல்லா எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தம்பிகிட்ட ஃபோன் கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். இப்போ கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்துச்சுல்ல, அதனால் நான் வீட்டுக்கு போயிட்டேன். தம்பிங்க எப்படி வீடியோ எடுத்து வச்சுட்டாங்க பாருங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க எனக்காண்டி ப்ளீஸ் கொஞ்சம். அதுக்கப்புறம் அக்கா அவங்க ரெண்டு பேரும் ஆரத்தி எடுத்துகிட்டு இப்போ வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாம்பாங்க. பெரிய அண்ணாக்கு ஆரத்தி எடுத்து முடிச்சுட்டாங்க. இப்போ செகண்ட் அண்ணாக்கு பாருங்க ஆரத்தி வச்சுட்டு ராக்கி கட்டுவாங்க. சாப்பிட்டு நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நான் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த ஃபெஸ்டிவல்லாம் அவ்வளோ எங்களுக்கு தெரியாதுல்ல ஸ்கூல் படிக்கல. அப்போலாம் சொல்லுவாங்கள்ல இந்த மாதிரி ராக்கி இந்த மாதிரி சொல்லிட்டு. நான் விவரம் தெரிஞ்சு நான் ஒரு நாள் அண்ணனுக்கு கட்டிக்கிறேன். எனக்கு எங்கள் அண்ணாக்கு நான் விவரம் தெரிஞ்சு ஒரு நாள் நான் கட்டியிருக்கிறேனே. எங்கள் அண்ணா அப்போல்லாம் சிரிக்குமே. எனக்கு இருக்கிறது வந்து பெரியப்பா பசங்க நிறைய இருக்கிறாங்க, ஆனால் கூட பொ கூட பிறந்த அண்ணன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நான் ஃபீல் பண்ணிக்கிறேன், அழுதுருக்கேன். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நமக்குன்னு ஒரு கூட பிறந்த அண்ணன் வேணும்ல, அண்ணனோ தம்பியை. ஆனால் எங்களுக்கு அந்த மாதிரி யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய டைமில் ஃபீல் பண்ணி அழுதுக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஆரத்தி எடுத்து முடிச்சு சாப்பிட லட்டு இருக்கும். அந்த ஸ்வீட் வந்து ஊட்டி விடுவாங்க வாயில். இங்கே பாருங்க, ரெண்டு அண்ணாக்கும் ஊட்டி விட்டாங்க. அக்கா கட்டி முடிச்சிட்டாங்க. அக்கா பொண்ணு இருக்கால, அக்கா பொண்ணு இவங்க வந்து இப்போ நம்ம ஊரில் மாமா பொண்ணு மொறன்னு சொல்லுவோம்ல, அங்கே இங்கே அந்த மாதிரி மொறலாம் வச்சு கூப்பிட மாட்டாங்க. மாமா பையனாக இருந்தாலும் அண்ணன்னு சொல்லி தான் கூப்பிடணும். மொறலாம் இங்கே அந்த மாதிரிலாம் வச்சு கூப்பிட மாட்டாங்க. அதுக்காண்டி அவங்களுக்குமே ராக்கி கட்டணும்னு சொல்லிட்டு பாப்பா ஃபஸ்ட்டு பூஜை பண்ணுறா பாருங்க. ஃபஸ்ட்டு சந்தனம் வைப்பாங்க, அதுக்கப்புறம் தலையில் அரிசி போடுவாங்க. அரிசி போட்டுட்டு காதில் பூ வைக்கிறா பாருங்க. காதில் பூ வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ராக்கி கட்டுவாங்க. பாப்பா எப்படி கட்டுறாங்க பாருங்க. இது வந்து அக்கா பொண்ணு, இது வந்து அண்ணா பசங்க எல்லாமே பாருங்க எப்படி கட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க, குட்டி பையனுக்கு ராக்கி கட்டுறாளே பாப்பா. அவன் சொன்னான் எனக்கும் கட்டுங்க எனக்கும் கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான் பாருக்கு. நான் வீடியோ எடிட் பண்ணுற சவுண்ட் எல்லாமே கம்மி பண்ணிட்டு, ரொம்ப சவுண்டு பண்ணிட்டு இருந்தாங்களா, அதெல்லாம் சவுண்டு கம்மி பண்ணிட்டு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது தான் ஆயிடுச்சு. அதான் நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன். லாஸ்ட்டு இந்த மாதிரி பண்ணி முடிச்சு ராக்கி எல்லாமே கட்டி முடிச்சாச்சு. இப்போ என்ன எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி தான் சாப்பாடு கொடுக்கணும்ல, ஊட்டணும்ல சொல்லியிருக்கேன்ல, அவங்க நேற்றே சொல்லியிருப்பான். அது பாப்பாவுக்கு இன்றைக்கி தான் சாப்பாடு ஊட்ட போகிறோம். இது வந்து அக்கா தான் வந்து எல்லாமே கொஞ்சமாக சாணி போட்டு மொழுகி பச்சரிசி மாவை அரைச்சி கோலம் போட்டாங்க பாருங்க. இங்கே எந்த ஒரு நல்லதாக இருந்தாலுமே கெட்டதாக இருந்தாலுமே சாணி போட்டு மொழுகிட்டு அதுக்கப்புறமா பச்சரிசியை நிறைய சாமி மாதிரி இங்கே யூஸ் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள் என்னென்ன வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நோட்டு, பேனா, அதுக்கப்புறம் காசு, அப்புறம் பூரி பண்ணியிருந்தோம், கொஞ்சம் பூவு, அதுக்கப்புறம் பூந்தியா இருக்குல்ல அது பண்ணியிருந்தோம், அதுக்கப்புறம் பச்சரிசி பொங்கல் பண்ணியிருந்தோம். இது எல்லாமே வாழை இலை வச்சு லைனாக வைக்க சொன்னாங்க. வச்சு பாப்பா வந்து எதை எடுக்கிறாளோ அதான் அந்த மாதிரி அவள் நம்ம ஊர்லேயும் கேள்விப்பட்டிருக்கோம்ல நம்மளும் அந்த மாதிரின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி என்னோடய கொழுந்தனாரும் அவங்க நாத்தனாரும் வச்சுட்டு இருந்தாங்க. அவள் வந்து எப்படி எடுப்பான்னு சொல்லிட்டு மேடம் வந்துட்டாங்க பாருங்கள். மேடம் காஸ்டியூம் இதான், அக்கா வாங்கி கொடுத்த ட்ரெஸ் தான் மேடத்துக்கு. மேடம் எப்படி வராங்க பாருங்க. அவ்வளோ ஒரு குஷியாக இருந்தாங்க. அவளுக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் ஒரு ஜாலியாக அக்கா தான் அந்த மாதிரி சந்தனம்லாம் வச்சு விட்டாங்க. இந்த ஊர் சைடில் அந்த மாதிரி வைக்கிறது வழக்கம். அதுக்கப்புறம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க பாருங்க. இங்கே பாருங்க, பாய் போட்டு படுக்க வீட்டுக்குள்ளே பண்ணலாம்னு நினச்சோம். வீடு சின்ன வீடா தாராளமாக இருக்காது. அதுக்கப்புறம் இருட்டெலாம் இருக்கும், அவளும் அழுதுருவா. கொஞ்சம் இந்த மாதிரி போட்டால் காத்தோட்டமாக இருக்கும், ரெண்டு பேர் பார்ப்பாங்க, பாப்பாவும் கொஞ்சம் சிரிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இது பண்ணோம். மேடம் பாருங்க எப்படி உக்காந்துருக்காங்க சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் உட்கார ஆரம்பிச்சிட்டா.
இங்கே பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு. தள்ளாடி தள்ளாடி உட்கார்றா. அதுக்கப்புறம் மாமனார் வந்துட்டார், எங்கே விழுந்துருவாரோ சொல்லி பயம் அவளுக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டார், வந்து பிடிச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் என்னோட கொழுந்தனார் வந்து தூக்கி படுக்க வச்சார் பாப்பாவை. அவ பாப்பா எது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுக்க வச்சிருந்தாரு. எங்க சத்தியமாலுமே இங்கே ஒரு மணி நேரம் ஆக்கிட்டாங்க எடுக்கிறதுக்கு. பாருங்க அவ என்னென்ன சேட்டை பண்ணுறான்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்க. நிறைய கத்திக்கிட்டு இருந்தாங்களா பசங்க எல்லாமே. அதுக்காண்டி தான் என்னால் அந்த வாய்ஸ் இதில் கட் பண்ணிட்டு நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன். ரொம்ப பேசுறது புரியாமல் கத்திக்கிட்டே இருந்தாங்க, அதெல்லாம் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். இப்போ அக்கா வந்து பூஜை பண்ணுறாங்க பாருங்க. அக்கா தானே வீட்டுக்கு மொதல் பொண்ணு, அக்கா தான் பூஜை பண்ணுவாங்க. நெய் விளக்கு தான், நெய் சந்தனம் வச்சு பூஜை பண்ணிட்டு அக்கா கொஞ்சம் சந்தனம் வைப்பாங்க பாப்பாக்கு. அங்கே பாருங்க, அதுவே அவ புடுங்க வந்தாலே அக்கா பூஜை பண்ணக்குள்ளே காற்று வர நல்ல காற்று, நிறைய காற்று அடிச்சிட்டு இருந்துச்சா, அதனால டவருமே சரியாக கிடைக்காம இருந்துச்சு. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாப்பா பாப்பா ட்ரெஸ் நல்லா இருக்கா கம்மல்ல சொல்லுங்க. அவள் கொஞ்சம் கூட பயப்படல, அழுகவே இல்லை. நல்லா ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு நல்லா இது பண்ணிக்கிட்டே இருந்தா. கொஞ்சம் கூடமே அவள் அழுகவே இல்லை. நான் கூட நினச்சேன் பயப்படுவா அழுவா அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தா, கொஞ்சம் கூட அழுகவே இல்லை. இப்போ அக்கா ஆர்த்தி எடுத்து முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா என்னை வைக்க சொன்னாங்க, நான் வச்சுட்டு வந்துட்டேனே. அதுக்கப்புறம் என்னோட கொழுந்தனார் பொண்டாட்டி இருக்காங்களா, அவங்களுமே கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க, அதுக்கப்புறம் மாமியார் போயிட்டாங்க. மாமியாரை கூப்பிட்டு வந்து மாமியார் வச்சாங்க பாருங்க. மாமியார் வந்து ஆர்த்தி எடுக்கிறாங்களே பாப்பாவுக்கு. இவ வந்து கவுந்து கவுந்து போறா, ரொம்ப பயமா இருக்கு. இப்போ நான் மடியில வச்சுட்டு எடிட் பண்ணிட்டு இருக்கோம், கீழே விழுந்துறேன்னு அவ்வளோ பயமா இருக்கு. அவ பாருங்க சாப்பிடதான் தராங்க அப்படின்னு சொல்லிட்டு வாய் இது பண்ணிட்டு இருந்தாலே. பாருங்க திரும்பியுமே காத்து, நிறைய காத்து இந்த மாதிரி அமிஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. எவ்வளோ காத்து பாருங்க, எப்படி செம்ம காத்து, ஊ ஊன்னு இவ்வளோ காத்து அடிச்சுது. ஆனால் அன்னைக்கு மழைலாம் வரல, காத்து ஏ வந்து அதுக்கப்புறம் என்னோட கொழுந்தனார் அவர் பண்ணாரு. இங்க பாருங்க, என்னோட கொழுந்தனார் பொண்டாட்டி மாசமா இருக்காங்கல்ல, அதனால அவங்க வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால இவங்க மா கொழுந்தனார் மட்டும் பண்ணாங்க பாருங்க. அவங்க எப்படி பாப்பாவுக்கு பண்றாங்கன்னு சொல்லி. இவ ஏதோ கா சாப்பாடு நமக்கு தராங்க அப்படின்னு சொல்லிட்டு கவுந்து கவுந்து படுத்துட்டு அங்கேயும் இங்கேயும் உருண்டுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் பச்சரிசி கொஞ்சம் தலையில போட்டு விடுவாங்க, அது இந்த வழக்கம். அதுக்கப்புறம் எல்லாமே வச்சுட்டாங்க, சாப்பாடு, நோட்டு, பேனா, இந்த மாதிரி எல்லாமே வச்சாங்க. அவ என்ன எடுக்கிறா அப்படின்னு சொல்லி பார்க்கலான்ட்டு நம்ம எல்லாமே உட்காந்து நாங்கள் அவளை சுற்றி உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். பார்க்கலாம் மேடம் என்ன எடுக்கிறா என்ன எடுக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களே பார்ப்பீங்க இல்லை மேடம் என்னென்ன சேட்டை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ சீக்கிரமாக அவள் தொடவே இல்லை. எவ்வளோ டைம் உக்காந்து நாங்கள் கத்திட்டு இருக்கோம். என்னோட அக்கா வந்து இந்த டைம் இந்த இங்கே வா இங்கே வா இங்கே வா அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் அதை பார்க்கவே இல்லை. அவள் இஷ்டத்துக்கு ஏதோ விளாண்டுக்கிட்டு ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாரு. பாப்பா வந்து முட்டி போட நவுற ஆரம்பிச்சிட்டா. இவ்வளோ நாள் நெஞ்சால நவுந்தா, இப்போ வந்து முட்டி போட நவுற ஆரம்பிச்சிட்டாளா. எனக்குமே அவ்வளோ ஆசையாக இருந்த பாப்பா முட்டி போட்டு நவுறக்குள்ள. அதுக்கப்புறம் அக்கா பொண்ணு வந்து நோட்டு எடு நோட்டு எடு படிக்கணும் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டை கையை வச்சிருந்தா. ஃபர்ஸ்ட் டைம் நவுந்து நவுந்து வந்தா நோட்டு எடுக்கிறது பாருங்க அவ எப்படி வரா அப்படின்னு சொல்லிட்டு.
எல்லாமே நோட்டு எடு நோட்டு எடு கத்திட்டு இருந்தாங்க. என்னோட கொழுந்தனார் வந்து தானும் அரிசி எடு, நெல் எடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து நோட்டு தான் எடுத்தாலே. நோட்டை எடுத்து திரும்பியும் இன்னும் நோட்டு எடுக்கல, இலை எடுக்க வந்தால் இலை பிடிச்சி இழுத்தா, எல்லாம் கீழே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் அவள் பாய் இருக்குன்னு சொல்லி வரமாட்றா அப்படின்னு சொல்லிட்டு யாரும் தப்பாக நினச்சிக்காதுங்க மண்ணில் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஆக்சுவலி இது இந்த ஊர் சைடில் மண்ணில் போட்டு தான் பண்ணுவாங்களாம் கீழே. அதுக்கப்புறம் மண்ணை எடுத்துட்டேன், பாப்பாவை பாயை விட்டு எடுத்து மண்ணில் போட்டு வச்சிருந்தோம். அப்பயுமே அந்த செடியை பிடிச்சி பிடுங்கிட்டு இருந்தா. அவள் எதுவும் மண்ணெலாம் வாயில் வைக்கல, அப்பயும் இலையை பிடிச்சி இழுத்தா, இழுத்து இந்த பக்கம் இது பண்ணிட்டு இருந்தா. செடியை பிடிச்சி இந்த இந்த செடியை ஆட்டலாமா இந்த செடியை ஆட்டலாமா பிடிச்சி ஆட்டிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து நோட்டையே தொட்டுட்டா. அதுக்கப்புறம் எல்லாம் சிரிச்சாங்க, நோட்டை தொட்டுட்டா பாப்பா படிப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. நோட்டு தொட்டவுடனே அக்கா வந்து பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டாங்க. பாருங்க, பச்சரிசி சாதம் பண்ணி வச்சிருந்தாலும் அதை வந்து ஸ்பூனில் வச்சு ஊட்டி விட்டாங்க. அவள் எப்படி சாப்பிட்றான்னு மட்டும் பாருங்க சாப்பாடை. அதுக்கப்புறம் அக்கா உட்கார வச்சு அவளுக்கு வந்து சாப்பாடு ஊட்டிட்டு இருந்தாங்க. மாமியார் சாப்பாடு ஊட்டுனாங்க. அதுக்கப்புறம் அக்கா ஊட்டினாங்க, என்ன ஊட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் ஊட்டினேன். கொஞ்சம் கொஞ்சமாக உட்கார வச்சு ஊட்டிட்டு சிரிப்பு தான் அவளுக்கு, கொஞ்சம் கூடமே நம்ம ஏதோ பண்ணுறாங்க அந்த மாதிரி பயப்படவே இல்லை. நல்லா சிரிச்சுக்கிட்டு நல்லா இதாக இருந்தா, சூப்பராக இருந்தா. அந்தாண்ட சைடு உட்காந்துக்கிட்டு குழந்தாரு பாருங்க, கொஞ்சம் கூடமே அவள் அழுகல அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணல, சிரிச்சுக்கிட்டே இருந்தாலே. நான் கூட பயந்தேன், நான் கூட பயந்தேன் எங்கே அழுவாளா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அழுகலை. அதுக்கப்புறம் கொழுந்தார் கொஞ்சம் ஊட்டி விட்டார். ஊட்டி விட்டு அக்கா போன நானும் வீட்டுவோம் நானும் வீட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருந்தா. அது இவங்க தான் என்னோட நான் என்னோட ஓரவத்தின்னு சொல்லுவாங்களே, இவங்க தான் வீடியோவில் இப்போ தான் நான் காட்டுறேன். அவங்க வீடியோக்கும் வரமாட்டாங்க அதிகமாக. இவங்க தான் என்னோடய ஓரவத்தி. அவங்களுமே பாப்பா கொஞ்சமாக ஊட்டி விட்டாங்க பாருங்கள். அவளுமே சாப்பிட்டா, கொஞ்சம் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தா. இவங்களுமே பார்த்து கொஞ்சம் சிரிப்பு காட்டிட்டு இருந்தாங்க பாப்பாவுக்கு. அதுக்கப்புறமா லாஸ்ட்டு என்னோடய மாமனாரை தூக்கி கொடுத்துட்டோம். என்னோடய மாமனார் தான் அதுக்கப்புறம் அவளுக்கு எல்லாமே அந்த மாதிரி.
ଟାଇଟ୍ ପିଟିବୁ, ବାବୁକୁ ପିଟିବୁ ନା, ବାବୁକୁ ପିଟନ୍ତି ଟାଇଟ୍ ବିଟାକୁ ପିଟନ୍ତି।
இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.